ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்மக்கிட்ட தொடர்ந்து ஆசிரியர்கள் வந்து மெயில் மூலமாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடி பிஆர்டியினுடைய செகண்ட் சிவி லிஸ்ட் வருமா, அதில் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. மீதமுள்ள காலி பணியிடங்களை பொது பிரிவிலிருந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் அப்படின்னு தான் வந்து டிஆர்பி வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிவி லிஸ்ட்டுக்கான ப்ராசஸ் கண்டிப்பாக முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அழைப்புதல் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி சிவி லிஸ்ட்டுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடும்போது எப்போவுமே ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் கூப்பிடுவாங்க. One is to three, one is to two இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்க்கு மூணு பேர், ஒரு போஸ்டிங்க்கு ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலர்கிட்ட ஒழுங்கான சர்டிஃபிகேட்ஸ் இருக்காது, சிலர் வேறு ஏதாவது ஜாபுக்கு போயிருப்பாங்க, சிலர் எக்ஸாம் எழுதிட்டும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு காலம் வரை ஆகக்கூடாது, அவங்களுக்கு தேவை அந்த ஒரு போ ஒரு போஸ்டிங்கை ஃபில் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழைப்புதல் கொடுப்பாங்க. ஸோ அப்படியும் அந்த மீதமுள்ள காலி பணியிடங்களை பொது பிரிவிலிருந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் டிஆர்பி வெப்சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து செகண்ட் சிவி இருக்குங்கிறத டிஆர்பி சைட்லேருந்தே சொல்லிட்டாங்க. இதுதான் உண்மை. மேலும் ஏதாவது அப்டேட்னா நான் இருந்தால் அப்டேட் பண்ணுற செகண்ட் சிவி பற்றி. நம்மளோட இணைந்திருங்கள். நன்றி.